வணக்கம், என் பெயர் லதா லக்ஷ்மி. இந்த வீடியோவில் பாடம் நான்கு இயக்க அமைப்பின் கோட்பாட்டு கருத்துக்கள், அந்த பாடத்தின் பாதி பகுதியை, முதல் பாதி பகுதியை இதில் பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்ட் டூவில் பின் பாதி பகுதியை பற்றி பார்க்கலாம். ஸோ பாடங்களை தொடர்ச்சியாக பார்க்கறதுக்கு W W W dot YouTube dot com open பண்ணிக்கோங்க. சர்ச்சில் Latha C S tutor type பண்ணிக்கோங்க. கீழ்கண்டவாறு பிக்சர் வரும். அதில் red colour subscribe button press பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக பார்க்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்ட் ஒன்ல இப்போ நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மென்பொருள் அறிமுகம், மென்பொருள் வகைகள், இயக்க அமைப்பு அறிமுகம், இயக்க அமைப்பின் பயன்கள், இயக்க அமைப்பின் வகைகள், சிறப்பியல்புகள், பல செயலாக்க இயக்க அமைப்பு, நேர பகிர்வு இயக்க அமைப்பு, பரவல் இயக்க அமைப்பு. இதை பற்றி ஒன் பை ஒன் பார்ப்போம். ஸோ மென்பொருள் என்றால் என்ன? மென்பொருள் என்பது கணிப்பொறியில் ஒரு குறிப்பிட்ட பணியை செய்வதற்கான கட்டளைகளின் தொகுப்பாகும். ஸோ மென்பொருள்னா என்ன அப்படின்னா, ஒரு ஒர்க்கை செய்யறதுக்கு நம்ம யூசர்ஸ் தர்ற கமாண்ட்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் ஒரு சாஃப்ட்வேர். அடிப்படை வன்பொருள்களுடன் செயல்பட்டு இது தேவையான வெளி வெளியீடுகளை தருகின்றது. ஸோ மென் சாஃப்ட்வேர் வந்து ஹார்ட்வேரோட இன்டராக்ட் ஆகி நமக்கு அவுட்புட்டை கொடுக்கும். ஸோ இதில் ரெண்டு வகைகள் இருக்குது. ஒன்று பயன்பாட்டு மென்பொருள் மென்பொருள், இன்னொன்று அமைப்பு மென்பொருள். இது ரெண்டையும் தனித்தனியாக பார்ப்போம். இது டூ மார்க்கில் கேட்குற கொஷினுங்க. மென்பொருள் என்றால் என்ன அப்படின்னா எழுதணும். பயன்பாட்டு மென்பொருள். பயன்பாட்டு மென்பொருள் ஒரு குறிப்பிட்ட பணியை செய்ய தேவையான நிரல்களின் தொகுப்பாகும். எடுத்துக்காட்டாக எம்எஸ் வேர்டு என்பது உரை ஆவணங்களை உருவாக்க பயன்படும் ஒரு பயன்பாட்டு மென்பொருள். அதாவது அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு யூசருக்காக, அதாவது ஒரு பயனருக்காக எழுதுகிற சாஃப்ட்வேர் எல்லாமே அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர். இப்போ எக்ஸாம்பிள் டேலி எடுத்துக்கோங்க. டேலி எல்லாருக்குமே தெரியும், பெஸ்ட் அக்கௌண்டிங் சாஃப்ட்வேர். ஸோ இது அக்கௌண்ட்ஸ் டேலி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு அக்கௌண்டிங் சாஃப்ட்வேர். ஸோ அடுத்து பேரோல், சேலரி ப்ராசஸிங்காக யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர். அது மாதிரி கஸ்டமருக்காக, மக்களுக்காக, பயனருக்காக ஒரு சாஃப்ட்வேர் எழுதுனா அது பயன்பாட்டு மென்பொருள். பிசிக்காக, அதாவது உங்கள் கம்ப்யூட்டருக்காக, கம்ப்யூட்டரோட பர்ஃபார்மன்ஸுக்காகவோ இல்லை அதன் இயக்க அமைப்புக்காகவோ எழுதுனா அது அமைப்பு மென்பொருள். அமைப்பு மென்பொருள் என்பது வன்பொருள் மற்றும் பயன்பாட்டு மென்பொருளை இயக்குவதற்கு வடிவமைக்கப்பட்ட ஒரு கணிப்பொறி நிரலாகும்.
இயக்க அமைப்பு மற்றும் நிரல் பெயர்ப்பி போன்றவை மென்பொருளுக்கு எடுத்துக்காட்டு. ஸோ இதுக்கு வந்து ஓஎஸ் உங்களோட ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஒரு எக்ஸாம்பிள். ஆன்டிவைரஸ் இருக்கு இல்லைங்களா, K seven, Norton antivirus, Kaspersky, இதெல்லாம் கூட அமைப்பு மென்பொருளுக்கு எடுத்துக்காட்டாகும். ஏன்னா COMPUTER இல் இருக்கிற அன்வான்ட் வைரஸை அதை ரிமூவ் பண்ணுது. ஸோ COMPUTER ஓரியன்டாக இருக்கிறனால ஆன்டிவைரஸும் அமைப்பு மென்பொருளுக்கு கீழே தான் உங்களுக்கு வரும். இயக்க அமைப்பு ஒரு அறிமுகம். இயக்க அமைப்பு என்பது கணிப்பொறிக்கும் பயனருக்கும் இடைமுகமாக செயல்படும் ஒரு அமைப்பாகும். டூ மார்க்ல கேட்குற இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ங்க. இயக்க அமைப்பு என்றால் என்ன அப்படின்னா பயனருக்கும், அதாவது யூசருக்கும் COMPUTER உக்கும் நடுவில் இருக்கிற ஒரு இடைமுகம், இன்டர்ஃபேஸ், அதுதான் இயக்க அமைப்பு. இது உள்ளீடு வெளியீடு மற்றும் கணிப்பொறி வெளிப்புற சாதனங்களாகிய வட்டு இயக்கி, அச்சுப்பொறி மற்றும் பிற மின்னணு சாதனங்களை சாதனங்களை கட்டுப்படுத்துகிறது. ஸோ இது வந்து எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணும். என்னென்ன கண்ட்ரோல் பண்ணும்னு பார்த்தீங்கன்னா இன்புட் அவுட்புட் டிவைசஸை கண்ட்ரோல் பண்ணும், டிஸ்க் டிரைவை கண்ட்ரோல் பண்ணும், பிரிண்டரை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ COMPUTERஓட நீங்கள் என்னென்னலாம் அட்டாச் பண்ணியிருக்கீங்களோ எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இதில் நாலு மேனேஜ்மெண்ட் இருக்குது. File management, memory management, process management, device management. Two மார்க்கில் கேட்டால் இந்த நாலு மேனேஜ்மெண்ட்டும் எழுதணும். இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ராவாக இருக்குது, அது பின்னாடி பார்ப்போம். இயக்க அமைப்பு. ஸோ இயக்க அமைப்பு ஆல்ரெடி பார்த்துட்டோம். யூசருக்கும் மற்ற எல்லா COMPUTERஓட கனெக்ட் பண்ணியிருக்கிற எல்லாத்தோடையும் தொடர்முகமாக இருக்கிறது தான் இந்த இயக்க அமைப்பு. ஸோ என்னென்னலாம் இயக்க அமைப்பு இருக்குது? COMPUTERுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா Windows, UNIX, Linux இருக்குது. மொபைல் ஃபோனுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட இயக்க அமைப்பு android. ஆப்பிள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனோட இயக்க அமைப்பு ஐஓஎஸ். ஆப்பிள்னா ஐஓஎஸ், மொபைல்னா android. அண்ட் பர்சனல் COMPUTERனா Windows, UNIX, Linux. இயக்க அமைப்பின் பயன்கள். ஸோ இதுவும் டூ மார்க்கில் அடிக்கடி கேட்குற கொஷின். பயன்கள் என்ன அப்படின்னா கணிப்பொறியை பயன்படுத்தி பயனர் செய்ய விரும்புவதை உறுதிப்படுத்துதல், பயனர் மற்றும் கணிப்பொறி இடையே எளிய ஊடா ஊடாடுதல், அதாவது இன்டர்ஃபேஸ் பண்ணுறது, கணிப்பொறியில் மின் இணைப்பு கொடுக்கப்படும் உடன் கணிப்பொறி தானாகவே செயல்பாட்டை தொடங்குவது போன்றவை. அதாவது பூட்டிங், COMPUTER ஆன் பண்ணதுமே எவ்ரி திங் கரெக்டாக ஒர்க் ஆகுது இல்லையா, அதை கண்ட்ரோல் பண்ணுறதும் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தான். உள்ளீடு மற்றும் வெளியீடு சாதனங்களை கட்டுப்படுத்துவது. இப்போ கீபோர்டு அட்டாச் பண்ணியிருக்கோம், திடீர்னு கீபோர்டு ஒர்க் ஆகலைன்னா உங்களுக்கு ஒரு எரர் வரும், செக் your keyboard board அப்படின்னு உங்களுக்கு எரர் வரும். எப்படி அப்படின்னா ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தான் கீபோர்டை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு.
முதன்மை நினைவகத்தின் பயன்பாட்டை நிர்வகித்தல். ரேம்ல எது ஸ்டோர் ஆகணும், எது ஃபர்ஸ்ட் போய் ப்ராசஸ் பண்ணணும், இது எல்லாமே ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தான் பண்ணுது. அடுத்து இயக்க அமைப்பின் வகைகள். ஸோ இயக்க அமைப்பு பார்த்தீங்கன்னா single user operating system, multi user operating சிஸ்டம்னு மேஜராக ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். இன்னும் ரெண்டு மூணு வகைகள் பின்னாடி பார்ப்போம். ஸோ மேஜர் முதன்மையான வகைகள்னா இது ரெண்டும் தான். ஸோ சிங்கிள் யூசர் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னா ஒரே ஒரு பயனர் தான் கணினியை அட் அ டைம் யூஸ் பண்ணுவாங்க. ஒரே ஒரு பயனர், ஒரே ஒரு யூசர் ஒரு கணினியை ஒரு நேரத்தில் யூஸ் பண்ணால் அது single user operating system. Multi user operating system அப்படிங்கிறது பல பயனர் ஒரே நேரத்தில் கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணுவாங்க. மல்டி யூசர் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படிங்கிறது ஒரே நேரத்தில் பல யூசர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, அது மல்டி யூசர் ஆப்ரேட்டிங் சிஸ்டம். பல செயலாக்க இயக்க அமைப்பு முறை, அதாவது மல்டி ப்ராசஸிங் ஆப்ரேட்டிங் சிஸ்டம், இதுவும் வகைகளில் ஒரு வகை வகைதாங்க. இது இயக்க அமைப்பு அம்சங்களின் ஒன்றாகும். பல செயலாக்க செயல்முறை இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட செயலிகளை கொண்டுள்ளது. செயலாக்கம் இணையாக செயல்படுவதால் இதை இயனா இயலாக்க செயலி என்றும் அழைக்கப்படலாம். அதாவது இதை பேரலல் ப்ராசஸிங், பல செயலாக்க இயக்கு முறையை இணையாக்க செயலின்னும் சொல்லலாம். அதாவது இதுல நிறைய ப்ராசஸர் இருக்கும். ப்ராசஸர்னா நுண் செயலி இருக்கு இல்லையா, அது ஒன்றுக்கு மேற்பட்ட ப்ராசஸரும் இருக்கும். பல பணிகள் ஒரே நேரத்துல நடைபெறும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ல இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ல வேர்டில் நீங்கள் ஒரு டாக்குமெண்ட் ஒரு நேரத்தில் டைப் பண்ணலாம், அதே நேரத்தில் இமெயில் செக் பண்ணலாம், அதே நேரத்தில் நீங்கள் கூகுளில் ஏதாவது ப்ரௌஸ் பண்ணலாம், அதே நேரத்தில் நீங்கள் அதர் ஆக்டிவிட்டி ஆன்டிவைரஸும் ஸ்கேன் பண்ணலாம். ஸோ ஒரே நேரத்தில் நான்கு வேலைகளை செய்கிறோம், நான்கு செயல்களை செய்கிறோம். அதனால் இதுக்கு பேர் பல செயலாக்க இயக்க அமைப்பு. Windows தாங்க best example. At a time நீங்கள் பாட்டும் கேட்கலாம், வேர்டில் டைப் பண்ணலாம், இமெயில் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கலாம், பிரிண்ட் எடுக்கலாம், ஆன்டிவைரஸும் நீங்கள் ரன் பண்ண விடலாம். ஸோ ஒரே நேரத்தில் பல செயல்கள். அடுத்து டைம் ஷேரிங் ஆப்ரேட்டிங் சிஸ்டம், நேர பகிர்வு இயக்க அமைப்பு முறை. இது இயக்க அமைப்பு அம்சங்களில் ஒன்றாகும். ஒரே நேரத்தில் பல பணிகளை அல்லது செயல்களை செயல்படுத்துகிறது. ஒவ்வொரு பணிக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இதுதாங்க இதுல முக்கியமான லைன். ஸோ மல்டி யூசருக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ பல பயனரில் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் பல வேலைகள் செய்வாங்க. இதுலேயும் பல யூசர்ஸ் தான், பட் டிஃப்ரெண்ட் டைம். இது இவர் சிக்ஸ் ஓ கிளாக் செஞ்சால் இவர் சிக்ஸ் தேர்ட்டிக்கு செய்வார், இவர் செவனுக்கு செய்வார், இவர் ஃபைவுக்கு, இவர் ஃபோருக்கு, அந்த மாதிரி ஒரு ஒரு பயனருக்கும் டிஃப்ரெண்ட் டைம் ஸ்லாட் அலாட் பண்ணியிருப்பாங்க. So time sharing operating system அப்படிங்கிறது பல யூசர்ஸ் தான், மல்டி யூசர் தான், பட் சேம் டைம் கிடையாது, பல டைம் ஸ்லாட்டில் செயல்படுவாங்க. அடுத்து பரவல் இயக்க அமைப்பு, அதாவது டிஸ்ட்ரிபியூட்டட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம். டிஜிட்டல் பிணையம் வழியாக உலகெங்கிலும் பல இடங்களில் சேமிக்கப்பட்டு செயலாக்கப்பட்ட தரவுகளை பயன்பாட்டுக்கு இந்த அம்சம் கவனித்து கொள்கிறது. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பேங்க்ஸ்லையும் ரயில்வேஸ், ஸோ இந்த ரெண்டுலேயும் டிஸ்ட்ரிபியூட்டட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தாங்க யூஸ் பண்ணுறோம். அதாவது டேட்டா உங்களோட கம்ப்யூட்டரில் மட்டும் ஸ்டோர் ஆகாமல் டேட்டா உங்கள் கம்ப்யூட்டரில் மட்டும் ஸ்டோர் ஆகாமல் நெட்ஒர்க்லேயும் ஸ்டோர் பண்ணிடுவீங்க. அந்தந்த ஸ்டேஷனில் ஸ்டோர் ஆகாமல் இன்டர்நெட்லேயும் ஸ்டோர் பண்ணிடுவோம். இதனால என்னன்னா இங்கே இருக்கிற டேட்டாவை இங்கே பார்க்கலாம், இங்கே இருக்கிற டேட்டாவை இங்கே பார்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, ஏடிஎம் கார்டு வச்சுருக்கீங்க. ஆனால் என்ன பண்ணுறீங்க, ஒரு அர்ஜென்ட்டுங்கும் போது அதர் பேங்க்ல, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல, கனரா பேங்க்லேயும் போய் நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? ஸோ எப்படி எடுத்துக்கிறோம்? அந்த டேட்டா வந்து டேட்டா சர்வரில், நெட்ஒர்க்கில் டேட்டா சர்வரில் ஸ்டோர் ஆயிருக்கிறனால ஒரு பேங்க்ல இருக்கிற ஒரு ஒர்க்கை நம்ம இன்னொரு பேங்க் ஏடிஎம்லையும் அக்சஸ் பண்ண முடியுது. இது பியூர் அண்ட் பியூர் பரவல் இயக்க அமைப்பில் வரனால தான் நம்மளால அந்த மாதிரி சேவ் பண்ண முடியுது. அடுத்து டூ மார்க்ஸ்ல கேட்குற கொஸ்டின், நன்மைகள், பரவல் இயக்க அமைப்பின் நன்மைகள். இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட் தாங்க. ஒரே இடத்தில் உள்ள ஒரு பயனர் வலைப்பின்னல் உள்ள மற்றொரு இடத்தில் உள்ள எல்லா வளங்களையும் பயன்படுத்தலாம். ஸோ டிஸ்ட்ரிபியூட்டட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு இடத்துல மட்டும் பிரிண்டர் அட்டாச் பண்ணால் போதும், இன்னொரு இடத்துல இருந்து நம்ம அந்த பிரிண்டிங் பண்ணிக்கலாம். நான் இப்போ கீழே லேப்ல இருக்கேன், மேலே மூணா மூணாவது தளத்துல தான் பிரிண்டர் இருக்கு. நான் இங்கே இருந்தே அந்த பிரிண்டரை நான் வந்து யூஸ் பண்ணலாம். ரிசோர்ஸுங்கிறது என்ன மீன் பண்ணுது அப்படின்னா உங்களோட பிரிண்டர், ஸ்கேனர், கம்ப்யூட்டரோட விலை உயர்ந்த சாதனங்கள் நீங்க அட்டாச் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதுதான். ஸோ பல கணினி வளங்களை வல வலைப்பின்னலில் எளிதாக இணைக்க முடியும். வாடிக்கையாளர்களுடன் உள்ள தொடர்புகளை மேம்படுத்துகிறது.
ஹோஸ்ட் கணினியில் உள்ள சுமையை குறைக்கிறது. ஸோ இது எல்லாமே டிஸ்ட்ரிபியூட்டட் ஆப்ரேட்டிங் சிஸ்டமோட அட்வான்டேஜஸ். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இயக்க அமைப்பின் சிறப்பியல்புகள். இதுவும் டூ மார்க் கொஷினில் கேட்குற இம்பார்ட்டண்ட்டான கொஷின் தான். ஸோ டூ மார்க்கில் கேட்டால் இந்த ஆறை மட்டும் எழுதுனா போதும். அதாவது இந்த டயக்ராமில் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆறை மட்டும் எழுதுனா போதும். இதே அஞ்சு மார்க் கொஷினில் விரிவான விலை விடையளியில் கேட்டாங்கன்னா ஒன்னொன்னையும் நீங்கள் விரிவாக எழுதணும். இது டூ மார்க்லேயும் கேட்கலாம், ஃபைவ் மார்க்லேயும் கேட்கலாம். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா யூசர் இன்டர்ஃபேஸ், மெமரி மேனேஜ்மெண்ட், பிழை சகுப்பித்தன்மை, கோப்பு மேலாண்மை, பாதுகாப்பு மேலாண்மை, இதெல்லாமே இயக்க அமைப்பின் சிறப்பியல்புகள். ஸோ ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ பயனர் இடைமுகம், யூசர் இன்டர்ஃபேஸ். ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வெளியில் வருது அப்படின்னா அது வந்து ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் நம்ம Windows செவன் யூஸ் பண்ணுறோம், Windows எயிட் யூஸ் பண்ணுறோம், Windows டென் யூஸ் பண்ணுறோம். பட் நிறைய பேர் ஒப்பீனியன் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு Windows எயிட் பிடிக்கவே இல்லை, Windows டென் கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி யூசர் யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கணும். இது வரைகலை பயனர் இடைமுகம் உள்ளடக்கியது. அதாவது கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸ். வரைகலை பயனர் இடைமுகம்னா ஜியூஐ, கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸை உள்ளடக்கியது. உள்ளீடு மற்றும் வெளியீடு செய்ய சுட்டிகள் மூலம் சுலபமாக கையாளலாம். ஒரு குழந்தைகிட்ட மவுஸை கொடுத்தா கூட அது சம் ஒர்க் பெயிண்டோ ஏதோ ஓப்பன் பண்ணி கொடுத்தா அது சில வேலைகள் செஞ்சு கொடுக்கும் இல்லையா? ஸோ ஏன்னா இன்புட் அவுட்புட் டிவைசஸ் மூலமா ஈஸியாக நம்ம ஹேண்டில் பண்ணலாம். உபயோகிக்க சுலபமானது. வண்ண நிறங்களால் மனதை ஈர்க்கிறது. பயனரின் தேவைகளை தீர்க்கும் வகையில் இடைமுக அமைப்பு அமைக்கப்பட்டுள்ளது. ஸோ இது எல்லாமே பயனர் இடைமுகம். டூ மார்க்ஸ்லையும் இதை கேட்கலாம், பார்த்துக்கோங்க. அடுத்து memory management. So memory மேனேஜ்மெண்ட்னா நினைவக மேலாண்மை. ஸோ முதன்மை நினைவகத்தை கட்டுப்படுத்தி ஒருங்கிணைக்க மற்றும் கணினியின் ஒட்டுமொத்த செயல்திறனை மேம்படுத்துவதற்காக பல்வேறு இயங்கும் நிரல்களுக்கு தொகுதிக்குள் இடம் ஒதுக்கும் செயல்முறை ஆகும். அதாவது இது உங்க ரேம் இல்லையா, மெயின் மெமரி. இது உங்க hard disk secondary memory. So ஒரு ஒர்க் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு ஜாப் வருது அப்படின்னா ரேம்ல எந்த இடத்துல ஸ்டோர் பண்ணணும், எந்த ஒர்க்கை ஃபஸ்ட்டு ஸ்டோர் பண்ணணும். ஸோ இதுதாங்க மெமரி மேனேஜ்மெண்ட். ஒரு ஒர்க் நீங்கள் தரீங்க, அந்த ஒர்க்கை உங்கள் ரேமில் எந்த பிளேஸில் ஸ்டோர் பண்ணுறது, எதை ஃபஸ்ட்டு ஸ்டோர் பண்ணுறது, இது எல்லாமே மெமரி மேனேஜ்மெண்ட்டோட ஒர்க்ஸு. ஸோ அதில் த்ரீ இம்பார்ட்டன்ட் ஒர்க்ஸ் இருக்குது. யார் மெமரியை பயன்படுத்துகிறார்கள், அதாவது அஞ்சு வேலை. இப்போ நான் வந்து வேர்டில் ஒரு ஒர்க் சொல்லியிருக்கேன், பிரிண்டிங் சொல்லியிருக்கேன், ஸ்கேனிங் பண்ணிகிட்டு இருக்கேன். அஞ்சு ஒர்க் கொடுக்குறேன்னா ரேமில் ஏதோ ஒரு ஒரு ஒர்க் தான் ஃபஸ்ட்டு லோட் ஆகும். ஸோ அது எந்த ஜாப், எந்த வேலை மெமரியை பயன்படுத்துகிறது. மெமரி உள்ளே வெளியே செல்லும் தரவுகளின் செயல்முறை. அதாவது ஒரு ஜாப் உள்ளே வரும், ரேமுக்குள்ளே வரும், ஒரு ஜாப் ரேமை விட்டு வெளியே செல்லும். எது உள்ளே வருது, எது வெளியே போகுது, அதுவும் மெமரி மேனேஜ்மெண்ட்டோட ஒர்க்கு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா முதன்மை நினைவகத்தில் தரவுகளை தேவையான தொகுதியை ஒதுக்கீடு செய்தல். ஸோ ஒரு வேலைக்காக டூ கேபி அலோகேட் பண்ணலாம், இல்லை ஒரு வேலைக்காக ஃபைவ் கேபி அலோகேட் பண்ணலாம். எவ்வளோ ஸ்பேஸ் அலோகேட் பண்ணணும், அதை எந்த இடத்துல அலோகேட் பண்ணணும், இது எல்லாமே மெமரி மேனேஜ்மெண்ட்டோட ஒர்க்கு தான். இது உங்கள் புக்கில் இல்லை, ஜஸ்ட் புரியறதுக்காக நான் சொல்லியிருக்கேன். அடுத்து பாதுகாப்பு மேலாண்மை. பாதுகாப்பு மேலாண்மை பயனரின் முறையான தரவுகளை மின்னணு தரவு திருடர்களிடமிருந்து பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது முக்கிய சவாலாக உள்ளது. இயக்க அமைப்பு பயனருக்கு மூன்று நிலை பாதுகாப்பை வழங்குகிறது. கோப்பு நிலை, அமைப்பு நிலை, வலைநிலை. இதுவும் இம்பார்ட்டண்ட்டான கொஷினுங்க. நம்ம ஒர்க்கெல்லாம் செஞ்சால் பத்தாது, நம்ம ஒர்க்கை இன்டர்நெட் ஹேக்கர்ஸ், ஃபைல் ஹேக்கர்ஸ், ஹேக்கர்ஸ்னால் நீங்கள் உங்களுக்கு தெரியும், நம்மளோட டேட்டாவை நமக்கு தெரியாமல் திருடுவாங்க. அவங்க கிட்ட இருந்து நம்ம டேட்டாவை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும் இல்லையா? ஸோ அது எப்படி அப்படின்னா, கோப்பு நிலையில என்ன பண்ணுவோம்னா ஃபைலுக்கு ப்ரொடெக்டிங் மோட்ஸ் கொடுத்துருவோம். என் ஃபைலை படிக்க மட்டும்தான் முடியும், ரீட் ஒன்லி, ஓப்பன் பண்ண மட்டும்தான் முடியும், அந்த மாதிரி அக்சஸிங் கொடுத்துருவோம். ரீட் ஒன்லியாக கொடுக்கலாம், இல்லை ஹிட்டனாக கொடுக்கலாம். அதாவது டிஐஆர்னு போட்டாலும் ஃபைலை வந்து நம்ம லிஸ்ட் பண்ணி பார்த்தாலும் அந்த ஃபைல் கண்ணுக்கே காமிக்காது, ஏன்னா ஹிட்டனில் மறைமுகமாக சேவ் பண்ணி வச்சுருப்போம். அடுத்து அமைப்பு நிலையில் பார்த்தீங்கன்னா COMPUTER லெவல், சிஸ்டம் லெவலில் நம்ம சேவ் பண்ணலாம். எப்படி சேவ் பண்ணலாம்னா யூசர் நேம் பாஸ்வேர்ட் தாங்க. COMPUTER ஆன் பண்ணதுமே என்டர் your பாஸ்வேர்ட்னு கேட்கும். கரெக்டான கடவு சொல் கொடுத்தா, பாஸ்வேர்ட்னா கடவு சொல், கடவு சொல் கொடுத்தா மட்டும்தான் கம்ப்யூட்டருக்குள்ளேயே நம்ம என்டராக முடியும். அந்த மாதிரி அமைப்பு நிலையில கொடுக்கலாம். வலைநிலை அப்படின்னா அதுலேயும் யூசர் நேம் பாஸ்வேர்ட் தாங்க. நீங்கள் வந்து இன்டர்நெட்ல உங்கள் டேட்டாவுக்கு ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்கள் அதை அக்சஸ் பண்ணலாம். வலைநிலையில நிறைய மெத்தட்ஸ் இருக்குங்க. என்கோடிங், டீகோடிங், நிறைய என்கிரிப்ஷன், டீக்ரிப்ஷன் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மூணு படித்தா போதும். அடுத்து பிழை சகிப்பு தன்மை. இயக்க அமைப்பு முறை பிழை பொருத்தல் தன்மையுடன் இருக்க வேண்டும். தவறுகள் அதிகமாக நேரும் போது இயக்க அமைப்பு செயல் இழக்க கூடாது. இப்போ யாரோ ஒரு கம்ப்யூட்டரே ஆப்ரேட் பண்ண தெரியாதவங்க உட்காந்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுவாங்க இல்லையா? க்ளோஸ் பண்ண தெரியாமல் வேற ஏதோ கிளிக் பண்ணலாம், ஏதோ எதுக்குள்ளேயோ போகலாம். அந்த மாதிரி பிழைகள் நிறைய பண்ணிகிட்டே இருக்கும்போது COMPUTER ஹேங் ஆயிடக்கூடாது, செயல் இழக்கக்கூடாது. அப்படின்னா ஹேங் ஆயிடக்கூடாது. சிஸ்டம் ஹேங் ஆகி அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிற்கும், அப்படியே ரீஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரியெல்லாம் ஆக்கக்கூடாது. நம்ம எவ்வளோ மிஸ்டேக்ஸ் பண்ணாலும் அது ஒரு எரர் மெசேஜ் கொடுத்துட்டு நம்மளை கைட் பண்ணணும். அடுத்து கோப்பு மேலாண்மை. கோப்பு மேலாண்மை என்பது தரவுகளை சேமிக்கும் தொழில்நுட்பங்களை கையாளும் ஒரு முக்கிய செயல்பாடாகும். அதாவது ஃபைல் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற நம்ம சேவ் பண்ணி சேவ் பண்ணி வைக்கிறோம் இல்லையா, அதை ஹேண்டில் பண்ணுற ஒரு மெக்கானிசம் தான் ஃபைல் மேனேஜ்மெண்ட். உனக்கு ஒரு கணிப்பொறியில் உள்ள தரவு எந்த வகை கோப்பு ஒதுக்கீட்டு அட்டவணை மூலம் கோப்பு மற்றும் அடைவுகள் கோப்புரைகள் வடிவத்தில் சேமிக்கப்படும். அதாவது ஃபைல்ஸ் எல்லாம் எப்படி சேவ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஃபேட் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அதாவது ஃபைல் அலோகேஷன் டேபிள், இதுவும் முக்கியம். உங்களுக்கு டூ மார்க்ஸில் கேட்பாங்க. ஃபேட்னா என்ன, ஃபேட்டில் என்னென்னலாம் இருக்கும். ஃபேட்னா என்னன்னா கோப்பு ஒதுக்கீடு அட்டவணை, அதாவது ஃபைல் அலோகேஷன் டேபிள். அதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்கும்னா கோப்பின் பெயர், அதோட வகை, அதாவது அது பைனரியா இல்லை டேட்டாவா, அதோட அளவு எவ்வளோ பைட்ஸு. ஒரு ஃபைலை வந்து பெரிய ஃபைலா சின்ன ஃபைலானா அந்த சைட்லேயே பைட்ஸ் இருக்குங்க. Fifty K B, one twenty K B, two M B அந்த மாதிரி இருக்கும். அதை வச்சே நீங்கள் அது பெரிய ஃபைலா சின்ன ஃபைலா சொல்லிடலாம். ஆரம்ப முகவரி, அணுகல் பயன்முறை, தொடர் குறியீடு குறியிடப்பட்ட முறை, இது எல்லாமே உங்கள் ஃபேட்டில் இருக்கும். ஸோ இதுவும் டூ மார்க்ஸில் கேட்பாங்க. ஃபேட்டில் என்னெல்லாம் சேமித்து வச்சுருப்பாங்க அப்படின்னா இதில் சேமித்து வச்சு வச்சுருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் உங்களோட பார்ட் ஒன். ஸோ இதில் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிற ஏரியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரவல் இயக்க முறை, நேர பகிர்வு இயக்க முறை, பல செயலாக்க இயக்க முறை. So multi user operating system. Again ஒரு தடவை சொல்லிடுறேங்க. சிங்கிள் யூசர் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னா ஒரு கம்ப்யூட்டரை ஒரு நேரத்தில் ஒருத்தர் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. மல்டி யூசர் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படின்னா ஒரு நேரத்தில் ஒரு கம்ப்யூட்டரை இரண்டுக்கும் மேற்பட்டவர்கள், ரெண்டு பேராக இருக்கலாம், மூணு பேராக இருக்கலாம், ஒரே நேரத்தில் யூஸ் பண்ணுவாங்க.
பல செயலாக்க இயக்க முறை அப்படிங்கிறது ஒரு நேரத்தில் பல வேலைகள், பல செயல்களை செய்யறது. ஒரே நேரம்தான் வேர்டு ஓப்பன் பண்ணலாம், சாங் கேட்கலாம், பிரிண்டிங் பண்ணலாம், ஆன்டிவைரஸ் செக் பண்ணலாம். ஸோ பல வேலைகளை செய்யறது பல செயலாக்கம். டைம் ஷேரிங் அப்படிங்கிறது பல users but different time different time ஸ்லாட்டில் பல விதமான நேரங்களில் செய்யறது டைம் ஷேரிங் ஆப்ரேட்டிங் சிஸ்டம். பரவல் இயக்க முறை அப்படிங்கிறது உங்களோட டேட்டாவை இன்டர்நெட் டேட்டா பேஸில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் தகவல் பரிமாற்றம் பண்ணுறது. பேங்க்ஸ் அண்ட் ரயில்வேஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதோட உங்களோட first lesson part one over. Part டூவில் நம்ம என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா டிஃப்ரெண்ட் அல்காரிதம், அதாவது process management இல் first in first out job, shortest job first, round robin, based on ப்ரையாரிட்டின்னு நாலு அல்காரிதம் இருக்குது. அது plus Windows, Unix, Linux, Android, iOS இதை பற்றியெல்லாம் உங்கள் பார்ட் டூவில் பார்ப்போம். ஸோ பாடங்களை தொடர்ச்சியாக பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க. அண்டு நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் இருக்குது சைடில், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஷேர்.